திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விநாயகர் சதுர்த்தி, தீபாவளி, இந்துக்களுடைய பண்டிகையில நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், நீங்க திமுக சார்பில் வாழ்த்து சொல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு முதலமைச்சராக நீங்கள் ஆன பிறகு நீங்க வந்து இந்துக்களை மட்டுமே புறக்கணித்திருக்கிறீர்கள், வாழ்த்து சொல்ல தவறி இருக்கிறீர்கள். அவருடைய பாதையிலேயே இப்போ தமிழ்நாடு வெற்றி கழகம் பயணிக்கிறது. விஜய் அவர்களும் ஜோசப் விஜய் அவர்கள், அவர் ஜோசப் விஜயா வாழ்த்து சொல்ல வேண்டியதில்லை, தமிழ்நாடு வெற்றி கழகம்னு நீங்க வந்து துவங்கிட்டீங்க. அப்ப நீங்க ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல? அப்ப திமுகவினுடைய ஊதுகுழல் தான் நீங்க. திமுகவினுடைய இன்னொரு ஏ டீம் பி டீம் மாதிரி இன்னொரு சி டீம் இல்லையா?
இப்போ நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு இப்போ தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு, அதுக்கான மாநாட்டுக்கான தேதி கொடுத்திருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அவர் கட்சி ஆரம்பிச்சதையே நாங்க வரவேற்றோம். ஜோசப் விஜய் கட்சி ஆரம்பிச்சதை வரவேற்றோம், அவருடைய கொடியை வரவேற்றோம். ஏன்னா பழந்தமிழர் சின்னங்கள் வாகை பூ இல்லைங்களா, மஞ்சள் குங்கும கலரு, அதுதான் கொடி கலரு.
மேல தூக்கி புடி.
யானை பிள்ளையார் தானே அவர் கொடியில, ரெட்டை பிள்ளையார். அதனால அதெல்லாம் நாங்க வரவேற்பு தான். அம்மா அப்பாவை கூப்பிட்டாரு, மாதா பிதா குரு தெய்வம் தான் நம்முடைய இந்து சமயம். அவர் கட்சி ஆரம்பிக்கணும். ஆனா கட்சி ஆரம்பிச்சுட்டு நீ எல்லாத்துக்கும் போதும்னு சொல்லிட்டு விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் வாழ்த்து சொல்லாம நீ புறக்கணிச்சிருக்கிறியே, இது நியாயமா? இது தமிழக வெற்றி கழகமா அவர் கட்சி பேரு? அந்த கழகத்தில் இருக்கிற அவருடைய ரசிகர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். கோடான கோடி தமிழ் மக்கள் அவருக்கு ரசிகர்கள், கோடான கோடி தமிழ் மக்களுடைய வழிபடு தெய்வம் தமிழ் கடவுள் எங்கள் பிள்ளையார். இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல, நீ கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லாம இருக்கியா? பக்ரீத்துக்கு வாழ்த்து சொன்னீங்கல்ல, ஏன் இதுக்கு வாழ்த்து சொல்லக்கூடாது? அப்ப நீங்க திமுக பாணி தானே? அதனால அந்த விஷயத்தை மட்டும் நான் பண்றேன். அவருடைய மாநாடு நல்லா வெற்றிகரமா நடக்கணும். நிச்சயமா அரசாங்கம் இடையூறு பண்ணுவாங்க. அது விஜயகாந்த் மாநாடு நடத்த புதுசா வந்து கட்சி ஆரம்பிச்சாலும், கமலஹாசன் புதுசா கட்சி ஆரம்பிச்சாலும், ரஜினிகாந்த் கட்சி யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் இவங்களுக்கு எதிர்ப்புன்னு நினைச்சுக்கிறாங்க. புரியுதுங்களா? உதயநிதிக்கு போட்டியா வந்துருவாரோ ஜோசப் விஜய் அப்படிங்கிற அந்த அச்ச உணர்வு அவங்களுக்கு எப்பவுமே இருக்குது. அவங்க எதிர்ப்பாங்க. அந்த எதிர்ப்பை மீறி விஜய் வந்து போராடணும், விடக்கூடாது.
ஆனா
அவர் வந்து மாநாடு நடத்தணும், வெற்றிகரமா நடத்தணும், வரவேற்பு.
திமுக எம்எல்ஏங்க மினிஸ்டருங்க எல்லாம் பொது வெளியில பேசும்போது சினிமாக்காரனை நம்பி போவாதீங்க, அவங்க பின்னாடி சீரழியாதீங்கன்னு ஒரு வார்த்தை பேசுறாங்க. இவங்க வந்து ஏன்னா உதயநிதி சினிமால இருந்து வந்தவர் தான்.
ஆமா,
உதயநிதி சொல்றாங்களா விஜய் சொல்றாங்களா?
அது அவங்க கிட்ட தான் கேட்கணும். உதயநிதியை சொல்றாங்களா, எம்ஜிஆர் சொல்றாங்களா, ஜெயலலிதாவை சொல்றாங்களா? கருணாநிதியே திரைப்படத்துறையை சார்ந்தவர் தான்.
ரமேசனா மைக் இல்லைண்ணா.
அதை விட திரைப்படத்துறையோட ரொம்ப நெருக்கமானவர் எங்க ஐயா மு க ஸ்டாலின்.
ரமேசனா
அவர் நடிச்ச குறிஞ்சி மலர், அவர் நடிச்ச சூப்பர் படங்கள்லாம் இருக்குது.
நடிச்சிருக்கு.
அவங்க அண்ணன் நடிச்ச மு க முத்து, அவரே ஒரு பெரிய ஸ்டார் தான். அவங்க மகனெல்லாம் நடிக்கிறாங்க. அதனால இவங்க மட்டும்தான் திரைப்படத்துறையில இருந்து வரணுமா அரசியலுக்கு? ஏன் ஜோசப் விஜய் வரக்கூடாதா? இதெல்லாம் காழ்ப்புணர்வுல பண்ணுவாங்க. நிச்சயமா விஜய் மாநாட்டுக்கு பல்வேறு இடையூறை ஏற்படுத்துவாங்க. இப்ப எங்க ஐயா பொன்முடியெல்லாம் கண்டுபிடிக்கிறார் விஜய், புரியுதுங்களா? அப்புறம் இன்னும் சில அமைச்சர்கள்லாம் நேரடியா விஜயை தாக்கல். இன்னும் மட்டும் இல்லை, இதோட விட மாட்டாங்க. எப்படி விஜயகாந்த் மண்டபத்தை இடிச்சாங்களோ அது மாதிரி விஜய்க்கும் இந்த பல்வேறு விதமான பிரச்சனையை கொடுப்பாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி தம்பி விஜய், ஜோசப் விஜய் வெற்றி பெற வேண்டும் அரசு. நாங்க வரவேற்றோம். தமிழகத்திலே பள்ளி கல்வித்துறை மிகவும் சீரழிந்து போய்விட்டது.
இந்த தமிழ்நாட்டுல முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் கல்வி, மதரசா கல்வி இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் கல்வி இருக்குது, அரசும் உதவி பண்ணுது. அரசு உதவி வரும் பள்ளிகளிலேயே பைபிள் விநியோகம் எல்லாம் நடக்குது. யாரும் போய் ஏன்னு கேட்கறது இல்லை. ஆனால் சென்னை அசோக் நகர் அரசு பள்ளியிலே ஆன்மீக சொற்பொழிவாளரை நீங்கள் தான் அழைத்திருக்கிறீர்கள். ஏன்னா அவர் வந்து உதயநிதி கூட போட்டோ எடுத்திருக்காரு, மு க ஸ்டாலினோட போட்டோ எடுத்திருக்காரு, அன்பில் மகேஷ் கூட போட்டோ எடுத்திருக்கிறாரு. அதனால கல்வித்துறை அதிகாரிகள் அவரை ஒரு தன்னம்பிக்கை அல்லது ஆன்மீக சொற்பொழிவாளராக அழைத்திருக்கிறார்கள். அவரும் அங்க ஒன்னும் பெருசா அவர் பேசிய கருத்துக்கள் ஒன்னும் மாறுபட்ட கருத்து இல்லை, திருக்குறள் சொல்லி பொருள் சொல்லியிருக்காரு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் சிந்தனை உள்ள கிரிப்டோ கிறிஸ்தவர், அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, அந்த அனுதாபம் எங்களுக்கும் உண்டு. ஆனா வேணும்னே கொஞ்சம் கூட சகிப்புத்தன்மை இல்லாம நீ வந்து திருக்குறள் முற்பிறவி மறுபிறவி இதை பற்றி அவர் ஏதோ விளக்கம் கொடுக்க வர்றாரு, நீ குறுக்க குறுக்க கேள்வி கேட்டு மேலும் மேலும் ஒரு சர்ச்சையை உருவாக்கி இப்ப என்னன்னா அவரை வந்து ஒரு பெரிய இன்டர்நேஷனல் தீவிரவாதி மாதிரி உடனடியா அவர் மேல நடவடிக்கை, ஏர்போர்ட்லயே கைது, 6 மணி நேரம் விசாரணை. என்னப்பா கஞ்சா கடத்தினாரா, போதைப் பொருள் கடத்தினாரா, என்ன பண்ணிட்டாரு? ஆன்மீகம் பேசினா தப்பா? அப்ப தீகா காரனும் இந்த கிறிஸ்தவ கிரிப்டோ கிறிஸ்தவ ஆசிரியர்களும் தூண்டிவிட்டு இந்த அரசாங்கத்தை யார் நடத்துறா? சுபவீ நடத்துறாரா, வீரமணி நடத்துறாரா, சுந்தரவழி நடத்துறாங்களா இந்த அரசாங்கத்தை? இந்த ஜாக்டோஜியோ ஆசிரியர்கள் நடத்துறாங்களா? யார் நடத்துறா இந்த அரசாங்கத்தை? முருகபக்தர் மாநாடு நடத்தினா உனக்காய வைத்தறிச்சலு? முருகபக்தர் மாநாட்டுல கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணணும்னு சொன்னா கம்யூனிஸ்டுக்காரன் அத்தனை பேரும் குதிக்கிறான். வேற எங்க நாங்க கந்த சஷ்டி கவசம் சொல்றது? என்ன தடை வச்சிருக்கீங்களா திமுக ஆட்சியில? பூரா கல்வித்துறையோட பூரா கிறிஸ்தவ லியோனி, ஆபாச பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர், மனுஷபுத்திரன், இவங்க எல்லாம் பாடத்திட்டம் வகுத்தா இப்படித்தான் இருக்கும். சுபவீ இதுக்கெல்லாம் திமுக காரன் எவனே அதுல பொறுப்புல போடல. பூரா திமுக காரன், கம்யூனிஸ்ட்காரன், சிஎஸ்ஐ கிறிஸ்தவன். அந்த கிறிஸ்தவ பாதிரியார் ஒருத்தர், அவர் லயோலால பணியாற்றிட்டு இருந்தவர், அவரே வந்து பாடநூல் தயாரிக்கும் போது நான் வந்து வேண்டுமென்றே இந்து சமய கருத்துக்களை அதிலிருந்து நீக்கினேன் வெளிப்படையா சொல்றான். இவங்க பேச்ச கேட்டுட்டு இந்த அரசாங்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பல இடங்களிலே இந்து சமய வெறுப்புணர்வு பிரச்சாரத்தை, நாத்திக பிரச்சாரத்தை, ஈவேரா கருத்துக்களை திணிக்கிறார்கள் கல்விக்கூடங்களிலே. இது வந்து ரொம்ப அநியாயமானது, அக்கிரமமானது. இந்த விஷயத்துல பள்ளி ஆசிரியர்களை பலிகடாக்குகிறீர்கள். அப்படி என்ன உங்களுக்கு திமுக சப்போர்ட் தேவையா நான் கேட்கிறேன். அப்படி அந்த கிறிஸ்தவ கிறிஸ்தவ ஆசிரியர் அவர் கண்ணு தெரியல, ரைட் ஓகே, அதுக்கு அவர் உடனே மாற்றுத்திறனாளி இழிவுபடுத்திட்டாருன்னு போய் சொல்றான். ஏன்னா முடவர் நடக்கிறார், குருடர் பார்க்கிறார்னு மோகன் லாசரசு, இந்த காருண்யா தினகர, இவனுங்க எல்லாம் வந்து எவ்வளவு பொய் பிரச்சாரம் பண்ணி மக்களை ஏமாத்தி மதமாத்திட்டு இருக்கிறான். எத்தனை ஸ்கூல்ல அவங்களையெல்லாம் நீங்க பேசுற கூப்பிடுறீங்க பாதிரியார்கள்?
கடலூர் மாவட்டத்துல பண்ருட்டியில வேணும்னே உள்நோக்கத்தோட நம்முடைய அந்த மேரி மாதா சிலையை எங்க குழந்தைகளை சுமக்க வைக்கிறான் பள்ளிக்கூடத்துல. அவன் மேல நடவடிக்கை எடுத்தீங்களா நீங்க? உடனே எல்லா கம்யூனிஸ்டாரனும் கண்டனம் தெரிவிக்கிறான், பாமக உட்பட கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பாமகவுக்கு? ஏங்க அவங்க நாத்திக கருத்துக்களை, கம்யூனிச கருத்துக்களை, இந்து சமய வெறுப்புணர்வை, ஆன்மீக வெறுப்புணர்வை திணிக்கிறான் அவன். எல்லா கட்சிக்காரனும் என்ன ஏதுன்னே தெரியாம உடனே அந்த மகாவிஷ்ணுவை கைது பண்றதும், இந்த ஆசிரியர் என்னமோ பெரிய மாற்றுத்திறனாளிகள் உரிமைக்காக போராடுனவன்னு இல்லையா, உடனே டிரான்ஸ்பர் அந்த தலைமை ஆசிரியர். யார பலியிடாக்குறீங்க? தமிழக கல்வித்துறை மாற்றம் பெற வேண்டும். முஸ்லீம்களுக்கு அவங்களுடைய கல்வி இருக்கிறது, அரசே கொடுக்குது. கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் கல்வி அரசே கொடுக்குது. ஏன் இந்துக்களுக்கு ஆன்மீக கல்வி இருக்கக்கூடாது? ஏன் நீதிபோதனை வகுப்பு இருக்கக்கூடாது? அதனால இந்த விஷயத்துல மாற்றம் வரணும். உடனடியா மகாவிஷ்ணுவை விடுதலை செய்யணும். அவரை கைது செய்திருப்பது அநியாயமானது, அநீதியானது. அவர் பேசுனதுல எந்த தப்பும் கிடையாது. அவரை விடுதலை செய்ய கோரி தமிழ்நாடு முழுக்க இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே அறப்போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விஷயத்தை ஸ்டாலின் உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு மகாவிஷ்ணுவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறேன்.